World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்த பேச்சாளராக பேசவிருப்பது ராசிபுரத்தைச் சேர்ந்த மதிப்புக்குரிய மணிமுத்து ஐயா அவர்கள். அவர் வந்து பேசக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நட்சத்திரங்களின் செயல்பாடும் குணங்களும் என்ற தலைப்பில் பேசவிருக்கிறார். அவரை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவாய நம. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தியன் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். இந்த நவசக்தி ஜோதிட நிலைய எட்டாவது கருத்தரங்கம் நமது வேலுசிவா தலைமையில் அவர்கள் தலைமையில் சீரும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் இன்று நான் இந்த கருத்தரங்கில் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு நட்சத்திரங்களின் செயல்பாடுகளும் குணங்களும். இப்போ நட்சத்திரங்களை பற்றி நிறைய பேசலாம், நிறைய கான்செப்ட் இருக்குது நட்சத்திரத்தில், இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை பற்றி. அதனால் நான் வந்து ஒரு சும்மா கொஞ்சம் தான் பேச போகிறேன். ஒவ்வொரு நட்சத்திரம் மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குது. முதல்ல அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம் என்பது மேசராசியில் சூரியன் உச்சம் பெறும் நட்சத்திரமாகும். சூரியன் அங்கே வந்து உச்சம் பெறுவதால் அவர்கள் வந்து அரசு அரசு சம்பந்தப்பட்ட இதில் அவங்க சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பார்கள், மற்றும் மருத்துவத்துறையில் இருப்பார்கள். மேலும் அவர் தலைமை தாங்கும் பண்பு கொண்டவராக இருப்பார் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். மேலும் அதன் அதிதேவதை சரஸ்வதி என்பதால் படிப்பு சார்ந்த விஷயங்கள் அவர் வல்லவர்களாகவும் இருப்பார்கள். அடுத்து பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் என்பது சனி நீசமடையும் நட்சத்திரம். அங்கே சந்திரன் வந்து சந்திரன் சுக்கிரன் பதிவு பெற்ற நட்சத்திரம். அங்கே செவ்வாய் வேலையில் சேருவதற்கு தவிர்க்கவும், பட் ஆனால் முதலாளிகள் அந்த நட்சத்திரத்தில் ஆட்களை தேர்ந்தெடுக்கலாம். இது வந்து பரணி நட்சத்திரத்தினுடைய தன்மைகள். கார்த்திகை நட்சத்திரம் முருகனுடைய நட்சத்திரம். இது அறுபடை வீடுகளில் செல்லவும், அங்கு அத்திமரம் வளர்க்க மிகவும் சிறப்பாக இருக்கும். அடுத்தது ரோகிணி நட்சத்திரம், கிருஷ்ணனுடைய நட்சத்திரம். வண்டி வாகனம் இயக்கக்கூடிய டிரைவர்களை தேர்ந்தெடுக்குவதற்கு இந்த ரோகிணி நட்சத்திரம் மிகவும் சிறந்தது. உணவு தானம் செய்வதில் புண்ணிய பலன், அது இருக்கிற நட்சத்திரத்திலே புண்ணிய பலன்கள் அதிகம் உள்ள நட்சத்திரமே ரோகிணி நட்சத்திரம் தான். அது வந்து ரிஷபராசியில் உள்ளது. அடுத்து மிருகசீரிஷ நட்சத்திரம், இது செவ்வாயின் நட்சத்திரமாகும். இங்கே இதனுடைய மரம் பார்த்தீங்கன்னா கருங்காலி மரம். ரோகிணி நட்சத்திரம் இப்போ இந்த கருங்காலி மரம் தான் இன்றைக்கி ஃபேமஸாக இருக்குது. கருங்காலி அணிவலாம் என்றால் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக கருங்காலி அணிவது சிறப்பாக இருக்கும். மாலை அணிவித்துக் கொள்ளலாம், எல்லாம் செய்து கொள்ளலாம். அவர்கள் தேங்காய் சாதம் சாப்பிடுவது மிகவும் சிறப்பு. அடுத்தது திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்தின் அதிதேவதை சிதம்பரம் நடராஜர். அவர்கள் புதன் பிளஸ் சுக்கிரன் அங்கே இயக்கம் இருக்கிறதால் வைரம் அணிவது மிகவும் சிறப்பு. அடுத்தது புனர்பூச நட்சத்திரம். இது ராமர், ஸ்ரீ ராமருடைய அதிதேவதை நட்சத்திரம். இங்கே இவர்கள் மூங்கில் மரம் அந்த நட்சத்திரக்காரர்கள் வளர்ப்பது மிகவும் சிறப்பாக இருக்கும். இவர்களுக்கு நன்கு படிப்பு வரும். ஏன்னா சூரியன் சுக்கிரன் அங்கே அந்த வீட்டில் மிதுனத்தில் இருப்பதால். அடுத்து பூஷம். பூஷம் வந்து குரு உச்சமடையும் நட்சத்திரம். குரு சார்ந்த விஷயங்களில் செய்வதற்கு மிகவும் ஏற்ற நட்சத்திரம் குருவின் நட்சத்திரம். மேலும் குருமார்களை வணங்க வேண்டும். ஆசிரியர்கள் பெரியவர்களை வணங்குவதால் அவர்கள் நற்பலன் கிடைக்கும். அடுத்து ஆயில்ய நட்சத்திரம். ஆயில் செவ்வாய் நீசமடைய நட்சத்திரம். சந்திரனின் சந்திரன் ஆயில்யக்காரர்கள் நட்சத்திரம் ஒன்று தேவிப்பட்டணம் சென்று அங்குள்ள நவ கிரகங்களை வழிபடுவது சிறப்பு. மேலும் ஆயிலிய நட்சத்திரம் என்பது குப்பை தொட்டியை குறிக்கும். அவர்கள் தூய்மை தொழிலாளர்களுக்கு தானம் செய்வதால் அவர்கள் நற்பலனை பெறுவார்கள். அடுத்து மகம். மகம்ங்கிறது நெற்கதிர், அரிசி கடை, விவசாயம் சம்பந்தப்பட்டது. அந்த நட்சத்திரக்காரர்கள் அவர்கள் விநாயகரை வழிபாடு பண்ணுவது மிகவும் சிறப்பாக இருக்கும். பூரம் அம்பாளை குறிக்கும். இது ஆண்டாள் நட்சத்திரம். ஆண்டாள் அவதரித்த நட்சத்திரம். இங்கே எலியை குறிக்கக்கூடிய நட்சத்திரம். அந்த எலியின் அதிகமாக இருப்பதால் அது அதிகமான இனப்பெருக்கம் செய்யும் நட்சத்திரத்தில் இவர் இருக்கும். பூண்டா பூரம் நட்சத்திரம் என்ற ஆண்டாள் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பும். உத்திரம் என்பது சூரியன் என்பது உத்திர நட்சத்திரத்தன்று ஐயப்பன் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பும். மேலும் சங்கர நாராயணன் வழிபாடு செய்வதும் சிறப்பாகும். அஸ்தம். அஸ்தம் புதன் உச்சம் வரும் நட்சத்திரம். கை அஸ்த நட்சத்திரங்கள் கை தட்டினாலே அவங்களுக்கு தனலாபங்கள் வரும். இது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. கை தட்டுவது அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழத்தை குறிக்கும். அவங்க ஆரஞ்சு பழம் எடுத்துக்கொள்வது மிகவும் சிறப்பு. சித்திரை நட்சத்திரம் என்பது விஸ்வகர்மா அந்த காமாட்சி அம்மாளை குறிக்கும் நட்சத்திரம். இங்கு சுக்கிரன் நீசமடையும் நட்சத்திரமாகும். சித்திரை அன்று திருமணம் செய்யக்கூடாது. புதிய ஆடை அணிகலங்கள் நகைகள் வாங்குவது மிகவும் சிறப்பான நட்சத்திரமாகும். சுவாதி. சுவாதி என்பது ராகுவின் நட்சத்திரமாகும். சூரியன் நீசமடையும் போதும் சனி உச்சமடைவதும் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் தான். அதனால் அங்கு அந்த சுவாதிய தீபத்தையும் குறிக்கும், முத்துவும் குறிக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் டெய்லி வீட்டில் வந்து விளக்கேற்றுவது மிகவும் சிறப்பான அமைப்பை கொடுக்கும். விசாகம். விசாகம் வந்து சந்திரன் நீசமடையும் நட்சத்திரம். அதனால் அந்த நட்சத்திரத்தில் போர் சம்பந்தப்பட்ட தொழிலோ மராமத்து தொழிலோ செய்வது கூடாது. அடுத்து அனுஷம். அனுஷம் வந்து அதனுடைய அதிதேவதை மகாலட்சுமி, சனியின் நட்சத்திரம். அனுஷம் அன்று காலபைரவர் வழிபாடு செல்வது மிகவும் சிறப்பு. மனிதன் செய்யும் அனைத்து பாவங்களும் அனுச நட்சத்திரத்தில் தான் இருக்குது. புண்ணிய பலன்கள் எல்லாம் ரோகிணியில் இருக்குது, பாவ பலன்கள்லாம் அனுச நட்சத்திரத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான இது.
அடுத்தது கேட்டை. கேட்டை என்பது டாய்லெட் கழிப்பறையை குடிக்கக்கூடிய நட்சத்திரம். அவர்கள் வந்து டாய்லெட் கழிப்பறை டெய்லி சுத்தம் செய்வதால் அவர்களுக்கு நற்பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் இல்லாத வல்லாரை கீரை சாப்பிடுவது மிகவும் சிறப்பும். சிவ வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பும். அதுபோல நீண்ட யாத்திரைகள், பாத யாத்திரைகள் செய்வது நலத்தை குறிக்கும். அடுத்தது மூலம். மூலம் ஆஞ்சநேயர் நட்சத்திரம். ஒன்பதாம் இடத்து குரு உயர்கல்வியும் குரு கேது அஞ்சம் தீர்த்த யாத்திரையும் குறிக்கிற இருக்கும். அவர்கள் சிவ கொய்யாப்பழம் சாப்பிடுவது மிகவும் சிறப்பாக இருக்கும். பூராடம் என்பது வருண பகவான் நட்சத்திரம். அங்கு உல்லாச சுற்றுலா செல்வது மிகவும் சிறப்பு. சுக்கிரன் தருணத்தின் அங்கு அவர்கள் காளான் வகை சாப்பாடுகளோ இதெல்லாம் அருந்துவதால் அவருக்கு நற்பலனை கிடைக்கும். அடுத்தது உத்திராடம். உத்திராடம் வந்து விநாயகருக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த நட்சத்திரம். அது மேலும் தர்மகரவாதி யோகம் என்ற இணைவையும் கொடுக்கும். அவர்கள் வந்து சலவை தொழில் மற்றும் இந்த வாஷிங் மிஷின் சம்பந்தப்பட்ட இதில் அவர்கள் பலாப்பழம் சாப்பிடுவதால் நற்பலனை அடைவார்கள். திருவோணம். திருவோணம் சந்திரனுடைய நட்சத்திரம். அளவுகோல் கோவிலை குறிக்கக்கூடிய நட்சத்திரம். திருவோண நட்சத்திரங்கள் எப்பயும் ஒரு ஸ்கேல் வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். வேறு எருக்கின் செடிகளை வளர்ப்பது மிகவும் சிறப்பு. போர் கிணறு விட்டால் இதுக்கு உகந்த நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். அடுத்தது அவிட்டம். அவிட்டம் வந்து செவ்வாய் உச்சம் பெறும் நட்சத்திரம். அங்கே தொழிற்சாலையை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அங்கே வந்து இதுக்கு வந்து கொடுமுடியில் உள்ள சனீஸ்வரை வழிபாடு செய்வதும் வன்னி மரத்தை வளர்ப்பதும் மிகவும் சிறப்பான அமைப்பை கொடுக்கும். சதயம் நட்சத்திரம். சதயம் எண்ணெய் செக் எண்ணெய் செக்கு குடிக்கும். இந்த செக்கு ஓட்டுறவங்களாம் என் சதய நட்சத்திரக்காரர்கள் தான் அவங்க அதிகமாக அந்த தொழில் பண்ணுவாங்க. அவங்க காலபைரவர் யமன் அதிதேவதையாக இருக்கிறதால் அவர்கள் எண்ணெயை வாரசு திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடுவதும் மிகவும் சிறப்பு. பூரட்டாதி குருவின் நட்சத்திரம். இது இவர்கள் சித்தர் வழிபாடு செய்ய மிகவும் உயர்ந்த நட்சத்திரம். இவர்கள் உணவாக மாம்பழத்தை எடுத்துக்கொள்வது மிகவும் நற்பலனை கொடுக்கும். உத்திரட்டாதி சனி பகவான் நட்சத்திரம். சந்திரன் எனர்ஜி பெற்ற நட்சத்திரம். சமையல் அறையை குறிக்கும். மேலும் அவர்கள் வேப்ப மரம் வேப்ப மரத்தை தண்ணி ஊற்றுவதால் நற்பலனை கொடுக்கும். ரேவதி சுக்கிரன் உச்சமடையும் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் அவர்கள் அதிகம் சாப்பிடுவது வந்து இலந்தை பழம் சாப்பிடுவதால் அவர்களுக்கு நற்பலனை கொடுக்கும். இது வந்து இந்த நட்சத்திரத்தினுடைய ஒவ்வொரு நட்சத்திரம் செயல்பாடுகள். அடுத்தது இந்த நட்சத்திரங்களை நம்ம எப்படி நம்ம ஃபஸ்ட்டு இது பண்ணுறோம்னா, ஒவ்வொரு நட்சத்திரங்களும் இப்போ எப்படி ராசிகள் சரம் சிரம் உபயம் என்று மூன்று இருக்குதோ அதே மாதிரி நட்சத்திரங்களும் சரம் சிரம் உபயம் அப்படின்னு இருக்குது. இப்போ வந்து அஸ்வினி சரம், பரணி ஸ்திரம், கார்த்திகை உபயம். இதே மாதிரி ஒவ்வொன்று ஒவ்வொரு மூணு நட்சத்திரமும் சரம் சிரம் உதயம் இந்த கான்செப்டில் இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா கா நம்மளுடைய மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா மேஷ மண்டலம் அண்டு சிம்ம மண்டலம் அண்டு தனுசு மண்டலம் இருக்குது. நீங்கள் மேஷ மண்டலத்தில் இருக்கிற நட்சத்திரத்திலெல்லாம் பார்த்தீங்கன்னா சரமாக தான் இருக்கும். மேஷ மண்டலத்தில் என்ன நட்சத்திரம் இருக்குது? கேது நட்சத்திரமான அஸ்வினி மகம் மூலம் இருக்குது. சந் அடுத்தது சந்திரன் நட்சத்திரமான ரோகிணி அஸ்தம் திருவோணம் இருக்குது. அடுத்து குருவின் நட்சத்திரமான புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி இருக்குது. இது மூன்றும் பார்த்தீங்கன்னாவே சரண சர நட்சத்திரமாக தான் இருக்கும். அடுத்தது சிரம் அப்படிங்கிறது அது வந்து ஒரு நிலையான தன்மையை கொண்டது. சரங்கிறது வேகமாக செயல்படக்கூடியது, சிரங்கிறது தடு நிலையாக இருக்கிறது. இதில் வந்து என்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னா இந்த சிம்ம மண்டலத்தில் இருக்கிற மூன்று நட்ச மூன்று கிரகங்களுடைய நட்சத்திரங்களும் சிரராசிகள். அதாவது செவ்வாய் நட்சத்திரமான மிருகசீரிசம் அவிட்டம், மிருகசீரிசம் சி மிருகசீரிசம் சித்திரை, மிருகசீரிசம் சதயம் அவிட்டம். அது சுக்கிரன் நட்சத்திரமான பூரம் பூராடம் பூரம் பூராடம் உத்திரட்ட உத்திராடம் பரணி பூரம் பூராடம் அது வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள். சனியின் நட்சத்திரம் பூஷம் அனுசம் உத்திரட்டாதி. இந்த மூன்று நட்சத்திரங்களுமே சிரராசிகள். இந்த நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க அப்படியே சிரமமாக தான் இருப்பாங்க, செவனாக இருப்பாங்க. எந்த தொழில் செஞ்சாலும் எது பண்ணாலும் இதாக இருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உபய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா தனுசு மண்டலத்தில் இருக்கக்கூடிய மண் நட்சத்திரங்கள். அங்கே வந்து சூரிய நட்சத்திரங்களை கார்த்திகை உத்திரம் உத்திராடம். அடுத்தது ராகுவின் நட்சத்திரமான மிருகசீ திருவாதிரை சுவாதி சதயம் அண்டு புதன் நட்சத்திரங்கள் ஆயில்யம் கேட்டை ரேவதி. இந்த மூன்று நட்சத்திரங்களும் உபய நட்சத்திரங்கள். ராசிகள் எப்படி மூன்று பிரிவாக பிரிச்சிருக்கோமோ அதே மாதிரி நட்சத்திரங்களையும் மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து ஒவ்வொருத்தரும் அந்தந்த நட்சத்திரம் எப்படி இருக்கும்னா அந்த குணம் அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். சரமாக சரமாக இருந்தால் அவங்க வேகமாக செயல்படுவார்கள். எந்த தொழிலாக இருந்தால் குயிக்காக முடிச்சிடுவாங்க. ஸ்திரம் அப்படின்னா அவங்க வந்து ஸ்டெபனாக தான் இருப்பாங்க, செஞ்சுக்கலாம், மெதுவாக செஞ்சுக்கலாம், ஆனால் ஸ்ட்ராங்காக இருக்கும், அவங்களுடைய டிசிஷன்லாம் கரெக்டாக இருக்கும். உபயம் அப்படிங்கிறது என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களால தன்னிச்சையாக செயல்பட முடியாது. மற்றவர்களை கேட்டு அவங்களோட மற்றவர் உதவியோடு தான் அதை அவங்க வந்து செயல்படுத்த முடியும். இது வந்து இதனுடைய நட்சத்திரங்கள். அடுத்தது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பார்த்தீங்கன்னா காயத்ரி மந்திரங்களும் இருக்குது. நட்சத்திரம் அல்லது கிரகம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அஸ்வினி மகம் மூலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மூணுமே கேதுவின் நட்சத்திரம். அப்போ நம்ம கேதுவின் நட்சத்திரத்தை அந்த பரணி அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரத்து கிரகங்கள் நடந்தாலும் சரி, அல்லது அந்த நட்சத்திரத்தின் நாளில் நீங்கள் வந்து கேது பகவானின் காயத்ரி மந்திரத்தை சொல்லுவது வழிபடுவது மிகவும் சிறப்பு. கேதுவின் மக நட்ச கேதுவின் காயத்ரி மந்திரம் என்னவென்றால் ஓம் அஸ்மத் வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகே தன்னோ கேது பிரசோதயாயத். இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொல்லணும். சும்மா ஒரு தடவை சொல்லிட்டா எனக்கு எதுவும் பழிக்கல, அந்த கான்செப்டே இருக்கக்கூடாது. நூற்றி எட்டு முறை வந்து நம்ம அதை வந்து சொல்லணும். அடுத்து பரணி, பூரம், பூராடம், இது மூன்று சுக்கிரன் நட்சத்திரங்கள். இந்த மூன்று நட்சத்திரம் வரும் நாட்களிலோ அல்லது அந்த கிரகத்தில் இருந்து கிரகங்கள் தன் தசாயை நடத்துகிறது என்றாலும் அல்லது தாராபலனில் அந்த மூன்று நட்சத்திரங்களும் வருகிறது என்றால் சுக்கிரனின் காயத்ரி மந்திரமான ஆஸ்மத் வஜாய வித்மகே தன்னு ஹஸ்தாய தீமிகே தன்னோ சுக்கிர பிரசோதயாய என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை தினமும் சொல்ல வேண்டும். அடுத்து ரோகிணி, அடுத்து சந்திரன், ரோகிணி அஸ்தம் திருவோணம், இது வந்து சந்திரனுடைய நட்சத்திரங்கள். அதில் வந்து ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் கிரகங்கள் இருந்து தன் தசையை நடத்தினாலும் அல்லது தாராபலன் ரெண்டு நாலு ஆறு எட்டு அந்த அமைப்பில் தாராபலன் உள்ள நட்சத்திரமாக இருந்தாலும் அவர்கள் சு சந்திரனின் காயத்ரி மந்திரத்தை தினமும் சொல்ல வேண்டும். சந்திரன் ஓம் பத்மத் வஜாய வித்மகே ஹேம ரூபாய தீமகே தன்னோ பவ சந்திர பிரசோதயாயத் என்ற மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். அடுத்தது செவ்வாய். செவ்வாய் பார்த்தீங்கன்னா மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம், இது மூன்று செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள். இந்த செவ்வாயினுடைய அந்த மூன்று நட்சத்திரத்தினுடைய தாராபலன் இருந்தாலும் அல்லது அந்த கிர நட்சத்திரத்தில் இருந்து தன் திசையை புத்தினாலும், திசை புத்தி அந்தரம் எது நடந்தாலும் அவர்கள் செவ்வாயின் காயத்ரி மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஓம் வீரத் வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகே தன்னோ பௌம பிரசோதயாயத் அப்படிங்கிறது செவ்வாயினுடைய காயத்ரி மந்திரம். அடுத்தது மிருகசீரிசம். அடுத்தது ராகு. ராகுனுடைய திருவாதிரை, சுவாதி, சதயம், இது தாராபலம் நட்சத்திரம். அந்த மூன்று நட்சத்திரத்திலிருந்து கிரகங்கள் தன் திசையை நடத்தினாலும் ராகுவின் காயத்ரி மந்திரமான ஓம் நகத் வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகே தன்னோ ராகு பிரசோதயாயத் என்ற மந்திரத்தை உச்சரித்துக்கிட்டே இருக்க வேண்டும். ராகு மிருகசீரிசம். அடுத்தது குரு. குருவின புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, இது குருவின் நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரத்தில் தாராபலன் உள்ள நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் தன் திசையை, அதாவது திசை அந்தரம் புத்தி இது மாதிரி நடந்து கொண்டிருந்தாலும் அவங்க குருவின் காயத்ரி மந்திரமான ஓம் விருஷபத் வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகே தன்னோ குரு பிரசோதயாயத் என்ற மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். அடுத்தது புனர்பூசம். அடுத்தது சனியின் பூஷம் அனுஷம் உத்திரட்டாதி, இது சனியினுடைய நட்சத்திரம். சனியினுடைய நட்சத்திரங்கள். இவர்கள் இந்த பூசம் அனுசம் நட்சத்திரங்கள் தாராபலன் உள்ளவையாக இருந்தாலும் அல்லது அதில் தன் திசை கிரகங்கள் நடத்தினாலும் அவர்கள் சனியின் காயத்ரி மந்திரமான ஓம் கஹத் வஜாய வித்மகே அட்க ஹஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரசோதயாய் என்ற மந்திரத்தை அவர்கள் ஒளி தினமும் சொல்லி வழிபட வேண்டும். அடுத்தது சனி, அடுத்து புதன். அடுத்தது புதன் ஆயில்யம் கேட்டை ரேவதி, இந்த மூன்று நட்சத்திரம் புதன் நட்சத்திரங்கள். இந்த புதன் நட்சத்திரத்தில் கிரகங்கள் இருந்து தன் திசை புத்தி அந்தரங்காலங்களில் நடந்தாலும் அல்லது அது அவர்களுக்கு தாராபலனுள்ள நட்சத்திரமாக இருந்தாலும் அவர்கள் புதனின் காயத்ரி மந்திரமான ஓம் ந ஹ ஓம் கஜத் வஜாய வித்மகே ஓம் கஜத் வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகே தன்னோ புத பிரசோதயாயத் என்ற மந்திரத்தை அவர்கள் ஒவ்வொரு நாளும் டெய்லி உச்சரித்து அவர்கள் தன் வலிமையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இது வந்து கிரகங்களின் ஒன்று. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்மளுக்கு வெயில் காலம் அதிகமாக இருக்கிறது. வெயில் காலத்தில் அதிகமாக இருக்கும்போது வருண பகவானை வேண்டுவதற்கு அதுக்கு ஒரு பட்ச நட்சத்திரம் காயத்ரி மந்திரம் ஓம் ஜலபிம்பாய வித்மகே நீல் புருஷாய தீமகே தன்னோ வர்ண பிரசோதயாயத். இந்த மந்திரத்தை டெய்லி நம்ம சொன்னோம்னா கண்டிப்பாக மழை வரும். நீங்கள் சொல்லி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். இது வருண பகவானுடைய நட்சத்திரம். இது மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் செயல்பாடுகள், குணங்கள், அவருடைய காயத்ரி மந்திரங்கள் இது எல்லாமே இருக்குது. இதை வந்து நாம் வந்து ஒவ்வொருத்தரும் தன்னுடைய இதில் செயல்படுத்தணும். செயல்படுத்தி அதில் பண்ணாதான் நம்ம வாழ்க்கையில் நற்பலனை அடைய முடியும் என்று கூறி எனது உரையை இதோடு முடித்துக் கொள்கிறேன். என் பெயர் மணிமுத்து ராசிபுரம். என்னுடைய cell number nine seven eight six two double three five seven three, Rasipuram. Cell number nine seven eight six two nine seven eight six two double three five seven three. Okay. ம் Anusham is toilet sir. Toilet டாய்லெட்னா அவங்க டாய்லெட்டை டெய்லி க்ளீன் பண்ணணும்.
இதுவரை மணிமுத்து ஐயா அவர்கள் வந்து ஒரு நட்சத்திரத்தினுடைய செயல்பாடும் குணாதிசயம் என்ற தலைப்பில் மிக சிறப்பான கருத்துக்களை நம்மிடையே பகிர்ந்து கொண்டார். மேலும் இப்ப அவர் வந்து ஒவ்வொரு கிரகத்திற்கான மந்திரம் சொல்லியிருந்தார்.
மந்திரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு ஒரு ஜென்ரேட் மாதிரி. நமக்கு ஒரு மெஷின் ஓடிக்கிட்டே இருக்கு, திடீர்னு கரண்ட் பவர் கட் ஆகி போச்சு அப்படின்னா என்ன பண்றோம்? உடனே ஜென்ரேட்டர் இருந்தால் போடுறோம், இல்லைன்னா ஆஃப் பண்ணிடுறோம். ஸோ ஒரு மனிதனுக்கு இயந்திரம் என்பது நாலாம் பாவம், ஒரு விஷயத்தை மாற்றி அமைப்பது நான்காம் பாவம், ஒரு செயலை சுலபமாக செய்வது நாலாம் பாவம், ஒரு செயலை பல்வாறு பலவாறாக பெருக்குவது, பொருளாதாரத்தை குறைத்து பணத்தை குறைத்து உற்பத்தியை பெருக்குவது நாலாம் பாவம். அப்ப யாருக்கெல்லாம் நாலாம் பாவம் நல்ல நிலைமையில இல்லையோ, அல்லது நாலாம் அதிபதி எந்த கிரகமோ அந்த கிரகம் நீசம் அடைந்திருந்தாலோ அல்லது வக்கரம் அடைந்திருந்தாலோ அல்லது அஸ்தங்கம் அடைந்திருந்தாலோ அல்லது ராகுகேதுவினுடைய மைய புள்ளியில் இருந்தாலோ ராகுகேதுவினுடைய அச்சை தாண்டி வெளியில் இருந்தாலோ கண்டிப்பா நாலாம் பாவம் அவங்களுக்கு வேலை செய்யாது. அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருக்கும். அவங்களுடைய பொருளாதாரம், அவங்களுடைய வேலை வாய்ப்பு, அவங்களுடைய கர்மா இதெல்லாம் கண்டிப்பா மாற்றவே முடியாது. எனவே அவர்கள் இந்த மூல மந்திரத்தை தினமும் நூத்தி எட்டு தடவை ஜெபித்து வந்தால் அவங்களுக்கு அந்த அந்த மின்னோட்டம், தடைப்பட்ட மின்னோட்டம் அண்டத்தில் கிடைக்கக்கூடியது பிண்டத்தோடு கனெக்ட் ஆகாத காரணத்தினால் அவர்களுடைய செயல்பாடு தடைபட்டு நிற்கும். எனவே அவங்க தன்னை ஜென்ரேட் பண்ணிக்கலாம். சப்ளை கிடைக்கல அப்படிங்கிறத நாமளா நினைச்சுக்கிட்டு தடுமாறுறோம். சப்ளை கிடைக்கல, ரைட், ஓகே, பட் ஜென்ரேட் பண்ணிக்கலாம்ல, நம்மள நாமளே தயார் பண்ணி ஓட விட்டுக்கலாம்ல. இதுதான் அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் ரெண்டு கனெக்ஷன் சரியா இருந்தா நம்மளுக்கு செயல்பாடுகள் கரெக்டா இருக்கும். நம்மளுடைய எண்ணங்களும் செயல்பாடுகளும் மாறி இந்த சமுதாயம் ஒரு நல்ல பலனை நமக்கு தரவில்லை என்றால், நாம் எண்ணுவதும் செய்வதும் நமக்கு பலன் தரவில்லை என்றால் உங்களுடைய நாலாம் பாவம் கண்டிப்பா வந்து கெட்டு போயிருக்கும் அல்லது பலன் தராது. அப்ப நீங்க ஏ இந்த மந்திரங்களை நீங்க நீங்க சொல்ல சொல்ல உங்களுக்கு ஜென்ரேட் பவர் தானா உருவாகும். உங்களை நீங்களே மேனரிசம் பண்ணிக்கலாம், உங்களை கெப்பாசிட்டியை உயர்த்திக்கலாம். மந்திரங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. எந்த மந்திரத்திற்கும் பவர் இருக்கு. ஒரு நாள் சொன்னா பவர் ஏறாது. எப்படி சிக்கி முக்கி கல்ல ஒரே தடவை தட்டி நெருப்பை பத்த வச்சு சமைக்க முடியாதோ, அதே மாதிரி ஒரே தடவை ஒரே நாள் சொல்லி செயல்படுத்த முடியாது. அதே போல கந்த சஷ்டி கவசம்னு ஒண்ணு இருக்கு. அந்த கந்த சஷ்டி கவசத்துல சொல்லியிருக்கிற விஷயம் என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, ஒரு நாள் முப்பத்தி ஆறு உருகுண்டு ஓதியே ஜெபித்து உகந்து நீர் அணிய அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு அந்த அதை வந்து எந்த அளவுக்கு படிக்கிறாங்கன்னு தெரியாது. அப்போ ஒரு நாள் முப்பத்தி ஆறு தடவை நீங்க வந்து உட்காந்து ஜெபம் பண்ண முடியுமா அப்படின்னு முதல்ல யோசனை பண்ணி பாருங்க. அப்ப முதல்ல உங்களுக்கு அந்த புத்தகத்தை பார்த்து நீங்க படிச்சீங்கன்னா கண்டிப்பா திணறும், தடுமாறும், செயல்பாடு வராது. அப்ப முதல்ல உங்களுக்கு அது முதல்ல வந்து மனப்பாடமா தெரியணும். அப்படியே உட்காந்தா அதுவா உங்க மனசுல ஓடிக்கிட்டு இருக்கணும். வாய் விட்டு படிச்சீங்கன்னா படிக்க முடியாது ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு தடவை. ஆனா அதை மனசால ஒரு நாளைக்கு உட்காந்து ஓட விட்டீங்கன்னா அதை பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஜென்ரேட் ஆகும். எப்ப நீங்க வாயில சொல்லுவ விஷயம் உங்களுக்கு மனப்பாடம் இல்லை என்று அர்த்தம். ஒரு செயலை மனதோடு ஓட விட்டு பார்த்தால் அந்த செயல் உங்களுக்கு நிச்சயம் பலிக்கும். அப்ப படிச்சீங்கன்னா வாய் விட்டு படிப்பீங்க, மனப்பாடமா இருந்ததுன்னா வாய் விட்டு சொல்ல மாட்டீங்க. அது மனதோடு ஒன்றி போகும். ஒவ்வொரு அணுக்களோடும் அது உங்களுக்கு பயணிக்கும். அணுவுக்கு அணுவான்னு சொல்ற மாதிரி அது ஒவ்வொரு அணுவுக்குள்ளேயும் அணுவுக்குள்ளேயும் போய் அந்த செல்கள் நீங்க அப்படியே நின்னீங்கன்னா கூட அந்த யாராச்சும் பாதியில விட்டாங்கன்னா கூட அதை நீங்க தொடர முடியும். அதுதான் வந்து மனப்பாடம். மனத்தை பாடம் பண்ணுதல். காலபுருஷனுக்கு நாலாம் இடம் சந்திரன். அந்த சந்திரன் தான் மனதுக்கு அதிபதி. காலபுருஷனுக்கு நாலாம் இடம் தான் சுகஸ்தானம். அப்ப அந்த சந்திரன் எந்த இடத்துல விட்டோமோ அந்த இடத்துல இருந்து தொடங்குறது யாருக்கெல்லாம் சித்தி ஆகுதோ அவங்க கண்டிப்பா வந்து தன்னுடைய பயணத்தை, தான் கொண்ட கொள்கையை, செயல்களை தொடர்ந்து செய்யக்கூடிய ஆற்றலையும் தகுதியும் பெற்றவர்கள் என்று நாம் எண்ணிக்கொள்ளலாம். அப்ப மந்திரங்கிறது சாதாரணம் அல்ல, பழகணும். எதனோட நம்ம அதிக நேரம் பழகுறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கும் என்று கூறி அவருக்கு அவிநாசியை சேர்ந்த கோவிந்தசாமி ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.